வணக்கம். இன்னொரு சமீபத்திய செய்தி என்னென்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஜெயிலில் இருந்துக்கிட்டு அவர் மந்திரி, இலாக்கா இல்லாத மந்திரியாக ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரத்தனம். அதாவது இந்த இலாக்கா இல்லாத மந்திரி அப்படிங்கிறது வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் முரசொலி மாறனுக்கு அவர் உடல்நலம் இல்லாமல் ரொம்ப சீரியஸான நிலைமையில் இருக்கையில் அவர் வந்து காமர்ஸ் மினிஸ்டராக இருந்தார்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப சீரியஸாக இருந்ததுனால அரசாங்கம் அவரை வந்து பதவியை விட்டு எடுக்காமல் மந்திரி அந்தஸ்தோட இலாக்கா இல்லாத மந்திரின்னு சொல்லி ஒரு மரியாதைக்காக அதை வச்சுருந்தாங்க. ஒரு நோய்வாய்ப்பட்ட மனுஷனுக்கு அவரை மந்திரி சபையிலேருந்து எடுக்க வேண்டாம், கூட்டணி அரசு இவங்க திமுக அவங்களோட இருந்தாங்க. அப்போ வந்து அது வந்து மனிதாபிமான அடிப்படையில் சட்டப்படி சரி என்றால் அது சரியல்ல, லீவ் கொடுத்துருக்கணும் அவங்களுக்கு. ஆனால் இலாக்கா இல்லாத மந்திரி அதை லீவ் கொடுத்த மாதிரி நம்ம எடுத்துக்கிடுவோமே, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு மணி லாண்டரிங் கேஸ், அதாவது பணம், லஞ்ச பணம் இதில் வந்து அங்கங்கே மாற்றியதுங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதில் கைது ஆகி 8 மாதத்துக்கு மேலே இன்னும் ஜெயிலில் இருக்கிறார். இப்போது அவருக்கு வந்து லாக்கா இல்லாத மந்திரியாக பெருமையாக தமிழ்நாடு அரசாங்கம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கோர்ட்டுக்கு சில கவர்னர் வந்து அதுக்கு அவருடைய எதிர்ப்பை தெரிவித்து லெட்டர் எழுதினார். அவர் என்ன, இவங்க ஒத்துக்கலை. ஏன்னா முதலமைச்சர் ரெக்கமெண்டேஷன், அதாவது பரிந்துரை இல்லாமல் நீக்க முடியாது அப்படின்னு சொல்லி, அது சட்டம் அதுதான். முதலமைச்சருடைய பரிந்துரையின் பேரில் தான் கவர்னர் வந்து நியமிக்கிறதும் நீக்கிறதும் செய்ய முடியுங்கிறது நியாயம்தான். ஆனால் ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி இல்லைன்னே நீங்கள் எடுத்துக்கோங்க, 8 மாதமாக அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கல, கோர்ட்லேருந்து ஜாமீன் கிடைக்கல. அப்போது கோர்ட்டு வந்து கேஸ் ஒன்றுமே இல்லைன்னா 8 மாதம் உள்ளே வச்சுருக்க கோர்ட் அலோவ் பண்ணாது. நம்பர் 1. ஒருவர் அந்த மாதிரி குற்றவாளி கூண்டில் இருக்கிறவரை லாக்கா இல்லாத மந்திரியாக அரசாங்கம் நடத்துகிறது அது என்னன்னு சொல்கிற விவஸ்தை இல்லைன்னு சொல்கிறது தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? யாரும் நம்மளை கேட்க முடியாங்கிற எண்ணமா? இல்லை ஒருவேளை சிறை கைதிகளுக்கான மந்திரின்னு வைக்கிறாங்களா? லாக்கா இல்லாத மந்திரின்னு என்ன ஒரு கேலி கூத்தானது. அது தமிழ்நாட்டில் தான் முன்னுதாரணம் நம்ம எடுக்க முடியாது. இந்த மாதிரி தவறான முன்னுதாரணம்லாம் கெஜ்ரிவால் தான் முதலாளாக இருப்பார். சத்யேந்தர் ஜெயின்னு ஒருத்தர், அவர் மந்திரி சபையில், கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால் மந்திரி சபையில் அவரும் இந்த மாதிரி மணி லாண்ட்ரிங் பணம், அதாவது நேர்மையான முறையில் வந்த பணம் கிடையாது, அதை பண பரிமாற்ற கேஸில் வந்து அவரையும் ஜெயிலில் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 9 மாதத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து ரிசைன் பண்ணார். ஏன்னா அதுக்கப்புறம் அவருடைய துணை முதல் மந்திரி மணீஷ் சிசோதியான்னு ஒருத்தர், அவரையும் இந்த கேஸில், இன்னொரு கேஸில், அதில் தான் இப்போ கெஜ்ரிவால் நெருக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் அரெஸ்ட் ஆன உடனே அவர் துணை முதல் மந்திரி மணீஷ் சிசோதியா வந்து ராஜினாமா பண்ணிட்டார் மந்திரியில். சத்யேந்திர ஜெயின் அப்போ தான் பண்ணுறாரு. அதாவது 9 மாதம் ஜெயிலில் லாக்கா இல்லாத மந்திரியாக பெருமையாக உட்காந்துக்கிட்டு இருந்தார், ஜெயில் வாசத்தில் இருந்துக்கிட்டு. அதே வேலையை தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி விஷயத்தில் 8 மாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் இப்போ என்னென்னா, அவருக்கு ஜாமீனுக்கு எப்போ அப்ளை பண்ணாலும் இவர் வந்து அரெஸ்ட் ஆகிருக்கையிலேயே அவரை மந்திரியாக கண்டினியூ பண்ணுறார், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வாதம் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதாவது இந்த மணி லாண்டரிங் கேஸில் அரெஸ்ட் பண்ண அதிகாரிகளுடைய வாதம் வந்து, அதாவது அரசு தரப்பில், மத்திய அரசு தரப்பில் வந்து இவர் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கனால இவருக்கு ஜாமீன் கொடுத்தா சாட்சிகளை கலைப்பார், கேஸை குட்டிச்சு வைக்கிறாங்க மாதிரி அவங்க வாதம். அதேமாதிரி செந்தில் பாலாஜி தம்பி என்ன பிடிக்க முடியல, அவர் ஓட்டலைகிறாருங்கிறது ரெண்டாவது வாதம். இதில் முக்கியமாக ஹைகோர்ட்டுமே வந்து இதை பற்றி ஒரு கேஸ் வரையில் வந்து இது முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஹைகோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, இது அரசாங்கம் என்ன சொல்ல நினைக்கிறது மக்களுக்கு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அதாவது நேரடியாக முதலமைச்சருடைய தனி உரிமையாக இருந்தால் கூட ஒருத்தர் ஜெயிலில் இருக்கிறவரை 8 மாதம்னா அப்போ அந்த பல மாதங்களாக அப்படி ஜெயிலுக்குள்ளே வச்சுக்கிட்டு லாக்கா இல்லை மந்திரின்னு சொன்னால் அரசாங்கம் என்ன தகவல் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறதுங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாங்க. எந்த இதுக்கும் கவலைப்படாமல் அவர் இருந்தார். இப்போ சமீபத்தில் செந்தில் பாலாஜி வந்து அதை ரிசைன் பண்ணிட்டார். அது கவர்னரும் அக்செப்ட் பண்ணிட்டார். அதாவது முதலமைச்சர் வந்து அதை பரிந்துரை செய்து அது ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மந்திரியிலேருந்து நீக்கப்பட்டுள்ளார்னு இப்போ செய்தி வந்திருக்குது. இதில் என்ன பெருமை அடைந்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அட்லீஸ்ட் 8 மாதத்துக்கு அப்புறமாவது அவங்க இதை வச்சு ஜாமீன் கிடைக்கும்னு நினச்சாங்கன்னா அது கேஸை பொறுத்து தான் இருக்குது. இருந்தாலும் இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தூக்கத்துலேருந்து கலைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது நல்ல முன்னுதாரணம் இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கத்தை பற்றி நமக்கு தெரியும், பல குற்றங்கள் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம் நடக்கிற இதை பற்றி. இதில் இதுவும் ஒரு அவங்களுடைய குறைகளில் இதுவும் ஒன்று. என்ன செய்வது, அவர்களாக முன்னுதாரணமாக இருப்பது நல்லதை செய்வதில் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இது தமிழ்நாட்டின் தலைவிதி என்று எடுத்துக்கொள்வோம். நன்றி.